விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் ராமதாஸ் வீட்டின் முன்பு அன்புமணி ஆதரவாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
இதெல்லாம் என்ன மாதிரியான மனநிலை அப்படின்னு தெரியல. மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதற்கான விளக்கத்தை வந்து கண்டிப்பாக வந்து அவங்க சொல்லுவாங்க தலைமை. அதையெல்லாம் எதுவுமே புரிஞ்சுக்காம திண்டிவனத்தில் மருத்துவர் ஐயா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு நாங்கள் வந்து உறுதுணையாக நிற்கிறோம் அப்படின்னு வந்து இளைஞர்கள் எல்லாம் இப்படி பண்றதெல்லாம் முட்டாள்தனமான விஷயமா இருக்கு. இந்த முட்டாள்தனமான விஷயங்களை சமூக வலைதளங்களில் செய்யாதீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் வந்து செய்ய வேண்டிய எந்த நிர்பந்தமும் வந்து நமக்கு இருக்கக்கூடாது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நாம இன்னைக்கு வந்து வன்னியர்களாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களாகவும் இன்னைக்கு நாம ஒன்றா இருக்கோம் அப்படின்னா அதற்கு அனைத்து விஷயங்களையும் உருவாக்கி கொடுத்தது மருத்துவர் ஐயா அவர்கள் அப்படின்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே மறந்துட வேண்டாம் அப்படின்னு Vimal Varmas சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். மறந்துட வேண்டாம். மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு மிகப்பெரிய காரண காரியங்கள் இருக்கும்.